ஹலோ ஹாய் வணக்கம். இன்றைக்கி ஒரு மன நிறைவான ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக எப்படி இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா, விடியற்காலம் நாலு மணிக்கு ரிட்ரீட் கிளம்பணும். எங்கள் ஸ்கூல் பஸ்ஸிலே ரெண்டு பஸ்ஸில் டீச்சர்ஸ்லாம் கிளம்பி நேராக குற்றாலத்துக்கு வந்து அங்கே ஐந்தருவி ஃபால்ஸில் ரொம்ப அருமையாக குளித்தோம். முந்தின நாள் வரைக்கும் குளிக்க அலோவ் பண்ணலை. அன்றைக்கி நல்லா கூட்டமாக காலையிலே நாங்கள் ஆறு மணிக்கெலாம் வந்து நல்லா ரொம்ப நேரம் குளித்தோம். நல்லா ஆசை தீர தீர குளித்தோம். நல்லா தண்ணி விழுந்தது. கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நல்லா உள்ளே போய் குளித்தோம். அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தென்காசியில் உள்ள சீயோன் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். சீயோன் சர்ச்சு. இங்கே எங்களுக்கு ரிட்ரீட், இங்கே தான் ஜப கூடுகை. இந்த சர்ச்சில் எங்களுக்கு திருவிருந்து ஆராதனை ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. எங்கள் கைச்சம் வேதாகமாக வாசிக்கிறாங்க.
இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர் ஆசைப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். அந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு.
திருவிருந்து ஆராதனை முடிஞ்சங்கப்புறம் டீ பிரேக் விட்டுருந்தாங்க. அடுத்த செஷன் தொடங்குறதுக்கு கொஞ்சம் இடைவெளி விட்டுருந்தாங்க. அந்த டைமிங்கில் நாங்கள் நல்லா டீயும் மிளகா பஜ்ஜியும் நல்லா காரச்சாரமாக குடிச்சிட்டு டீச்சர்ஸ் எல்லாம் அங்கங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம். நினைவுகளை பகிர்ந்துக்கிற பின்னாடி இல்லை நாங்கள் பார்த்து அந்த நினைவுகளில் சந்தோஷப்படுத்துவது சந்தோஷப்பட்டு கொள்வதற்கு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட எங்கள் ஸ்கூலில் வந்து எண்பத்தஞ்சு டீச்சர்ஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபை சேர்த்து அறுபது ப்ளஸ் இருபது எண்பது ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லோரும் சேர்ந்து தான் இதுக்கு வந்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர்கிட்ட வந்திருந்தோம். எல்லாருமே பேசிக்கிட்டு ஸ்கூல் டைம்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காது, வேலை வேலைன்னு ஓடுவோம். இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக நல்லா பேசிக்கிட்டோம். அடுத்த அடுத்த செஷனுக்கு ஆரம்பி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சர்ச்சு வியூஸை நாங்கள் எடுத்திருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது நம்ம ஆலிஸ் மிஸ்ஸு, நல்ல அருமையான மேக்ஸ் மிஸ்ஸு, சூப்பராக பேசுவாங்க. அவங்களுடைய பேச்சு ஸ்டைலே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அடுத்த செஷன் ஆரம்பமாகுது. நல்லா பாடல்கள்லாம் ஆசிரியர்கள் பாடினாங்க. அதுக்கு எல்லாரும் அங்கே அந்த பாட்டு புத்தகத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல ரெடியாகி உட்கார்ந்தாங்க. பாடல்லாம் பாட ஆரம்பிச்சாச்சு.
அடுத்து சின்ன விளையாட்டு போட்டி மாதிரி வச்சாங்க. அதெல்லாம் வின் பண்ணவங்களுக்கு எங்கள் கேச்சம் வந்து சின்ன ஒரு கிஃப்ட் கொடுக்காங்க. அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து இந்த அம்மா ஐயரம்மா இவங்க வந்து டீச்சர்ஸ் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அதுக்கு ஒரு சின்ன மெசேஜ் கொடுத்தாங்க. அடுத்து ஒரு போட்டி ஆரம்பிக்குது, விளையாட்டு போட்டி மாதிரி தான். அதுக்கு ஒரு சீட்டை தான் அந்த ஒரு இந்த பொண்ணு கொடுத்துட்டு இருக்கு. அந்த பாக்ஸில் உள்ளதை நாங்கள் எடுக்கிறோம். இந்த விளையாட்டு போட்டி ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஒரு பேப்பரில் ஜோடிகள், அதாவது இப்போ ஆப்ரஹாம் சாரால் இப்படி தனித்தனியாக லேடிஸ் நேமு, கணவன் மனைவி பேர்கள் தனித்தனியாக இருக்கும். யார் கையில் எது வருதோ அவங்க எந்திச்சு ஆப்ரஹாம் சாரால் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடணும். ஆனால் நம்ம எழுதுல தெரியிற மாதிரி உள்ள எந்த பேருமே இல்லை. ரொம்ப இந்த மாதிரிலாம் ஒரு தம்பதிகள் வேதாகமத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு இருந்துச்சு. எனக்கு ஏ பேர் வந்துருந்துச்சு. கடைசி வரைக்கும் நான் கண்டே பிடிக்கல. அதுலேயும் கஷ்டமானதுல ஒரு மூணு ஜோடிகள் கண்டுபிடிச்சி அவங்க பரிசு வாங்கினாங்க. அடுத்து எல்லாம் லஞ்சு பிரேக் விட்டாங்க. நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஆயத்தமாயிட்டோம். சரியான சாப்பாடு, நல்லா மட்டன் பிரியாணி, தயிர் சாதம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கத்தரிக்காய், அதுக்கப்புறம் வெங்காயம், அடுத்து முட்டை, ஊறுகாய், அடுத்து பிரெட் அல்வா, இதெல்லாம் மத்தியானம் லஞ்சில் இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாரும் விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம டீச்சர்ஸ் எல்லாரையும் கவர் பண்ணணும்ல, அவங்க எப்படி சந்தோஷமாக சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நான் கவர் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. அந்த சாப்பாடை பார்க்கும்போது உங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இப்படி எல்லாரும் ஒன்றா சாப்பிடும்போது நம்மளும் ஒரு டீச்சர் பணிக்கு வர முடியுமா, இந்த மாதிரி ஜபக்குடிகைக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நல்லா படித்து நல்ல ஒரு ஆசிரியராக வர உங்களை வாழ்த்துகிறேன். பார்த்தீங்களா, எங்கள் டீச்சர்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்ல பிரியாணி, தயிர் சாதம் இதெல்லாம் இருக்குது. அத்தனை பேரும் விக்டோரியா மகளிர் மேல்நிலை பள்ளியின் ஆசிரியர்கள். இது வந்து சர்ச்சில் கீழே, சர்ச்சு மேலே இருக்குது, கீழே தான் அந்த மடவு மாதிரி இருக்குது. அதில் கிச்சனில் ரெடி பண்ணி எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எங்கள் செக்ரட்டரியும் ட்ரெஸ்ஸரையும் எங்கள் teachers secretary and treasurer ready பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இவங்க மட்டும்தான் டயட்டு, ஒரே தயிர் சோறு சா தயிர் சோறு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, தயிர் சாதத்தை. மித்த எல்லாரும் நல்லா வெளுத்து வாங்கி சாப்பிட்டாச்சு. மட்டன், சிக்கன், முட்டை. பார்த்தீங்களா, ஆலிஸ் மிஸ் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களோட ஸ்டைலே தனி தான்.
எல்லா டீச்சரையும் கவர் பண்ணி காமிக்கிறதுக்கு போட்டாச்சு. எல்லாரும் நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நானும் தான் இருக்கேன்ல சாப்பிட்டுட்டு இருக்கேன். இவங்க தான் நம்மளுடைய டீச்சர் செக்ரட்டரி அண்டு ட்ரெஸ்ஸர். அவங்க கடைசியாக எல்லா டீச்சரையும் சாப்பிட வச்சுட்டு அவங்க உட்காந்துருக்காங்க. இவங்க எல்லோரும் செட்டாக ஒரு சேரீ எடுத்திருக்காங்க. இந்த சேரீ அழகாக இருக்கா? இந்த தடவை நிறைய பேர் செட் சேரீ எடுக்கலை, ஒரு ரெண் ரெண்டு மூணு செட்டு தான் எடுத்திருப்பாங்க. இது நம்ம பஸ் டிரைவர், இது நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் அண்ணன்கள். அவங்க கடைசியாக உட்காந்து சாப்பிட்றாங்க. இவ்வளோ நேரம் பரிமாறிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் சாப்பிட்றாங்க. அவங்களையும் கவர் பண்ணி போட வேண்டாமா அவங்களுடைய சந்தோஷத்தையும். இது நம்ம சர்ச்சில் உள்ள ஐயா, அவங்களுடைய குடும்பம். எல்லாரும் சாப்பிட்டு முடித்தோடனே திருப்பியும் பேச்சு ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம லிடியா மிஸ்ஸு சர்ச்சு வியூ ரொம்ப அழகாக இருந்தது. திருப்பி ஒரு நேரம் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மாடியில் தான் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் சர்ச் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. அதில் தான் நாங்கள் இருந்தோம். இது நம்ம டீச்சர்ஸ் எல்லாத்தையும் சா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடுத்த செஷன் ஆரம்பிச்சிடும். அதுலேயும் ஒரு மெசேஜ் அண்டு டீச்சர்ஸ் கொண்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு சில போட்டிகள், குயிஸ் ப்ரோக்ராம்லாம் நடக்கும். இது ஒரு செட் சாரி, ரெண்டு செட் சாரி தான் இந்த தடவை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் நான் கவர் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த இடத்துல நான் சுற்றி சுற்றி இந்த தெருவில் வந்தேன். வீடுகள்லாம் நல்ல பெரிய பெரிய வீடாக இருந்தது. நல்ல ஒரு அந்த ஏரியா ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த சர்ச் இருக்கிற ஏரியா ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அமைதியான ஒரு பிளேஸு. ஆனால் வீடுகள் எல்லாம் பெரிய பெரிய வீடுகளாக தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லா டீச்சர்ஸையும் கவர் பண்ணி நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முதலாக பார்க்குறதுல இருந்தால் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம நம்ம ஸ்கூல் பஸ்ஸை கவர் பண்ணியாச்சு. ஸ்கூல் பஸ் முன்னாடி டீச்சர்ஸ் நாங்கள் நின்று பேசிகிட்டு இருக்கிறோம். திருப்பி அடுத்த செஷனுக்கு நாங்கள் ஆயத்தமாகி கொண்டு இருக்கிறோம். அங்கே இருந்த செடிகள் இது. இந்த ஏரியாவில் சில இடங்களில் வெத்த இடம் கிடக்கு. அதில் நம்ம ஏரியாவில் இருக்கிற மாதிரி தான் அங்கேயும் புதர் மாதிரி செடிகள் வளர்ந்து கிடக்குது. சர்ச்சு வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? தென்காசியில் உள்ள சியோன் சர்ச். அடுத்த செஷனுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். அங்கே என்ன நடக்குங்கிறத பார்க்கலாமா?
That the Lord hath made. Hallelujah! Hallelujah!
நீங்க பி டீம்.
இப்போ ஒரு சின்ன கேம்ஸ் நடக்க அதில் நான் கலந்துக்கிட்டேன். அதுலேருந்து ஒரு சிலத்தை உங்களுக்கு போட்டிருக்கேன். ஃபுல்லாக அந்த கேமை நான் ஒரு தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேன்.
சரிதானா? உங்களுக்கு என்ன ஸ்பிரிட் இருக்கணும்? என்ன ஸ்பிரிட் இருக்கணும்? ஆ, அதுதான் ஏ டீம் பி டீம். கையில இருக்கிற உடச்சிடலாமா? ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுங்களேன் பார்ப்போம். முட்டி உருண்டு கிருண்டு உடக்கும் எடுத்துக்கலாம், எதை வேணாலும். அதாவது சேஃப்டி பண்ணணும்னு எங்க வீட்டம்மா ஞாபகம் வருது. வாலிப நாட்கள்ல.
நாங்கள் பலூன்லாம் ஊதி ஆயத்தம் ஆயிட்டோம். ரெண்டு டீம்ஸ் ரெடி ஆகிட்டோம். இதில் எப்படி நான் யார் வின் பண்ணா அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்து குயிஸ் ப்ரோக்ராம் நடந்தது. இப்படி ஒவ்வொரு போட்டிகள் டீச்சர்ஸ்க்காக வைக்கப்பட்டது. அதில் வின் பண்ணவங்களுக்கு ப்ரைஸ் எங்கள் கைச்சம் கொடுக்குறாங்க. குவிஸ் ப்ரோக்ராம் அடுத்து ஒரு போட்டி நடந்தது. பைபிளில் உள்ள பெண்களுடைய பெயர்களை எழுத சொன்னாங்க. அதில் நிறைய பேர் எழுதுனாங்க. ஆனால் நிறைய சில பேர் வந்து நாற்பத்தஞ்சையும் தாண்டி எழுதியிருந்தாங்க. அதில் ஒரு மூணு பேருக்கு prize, first prize, second prize கொடுத்தாங்க. அடுத்து ஒரு இருப்பிடத்தை சொல்லுவாங்க. அந்த இடத்துல என்ன அவங்க சொல்லுவ ஒரு பொருளோ அல்லது எது இருந்ததோ அதை நம்ம ஆக்ட் பண்ணி காமிக்கணும். ஒரு பொருளாக இருந்தால் அது கொடுக்கணும், அதை எடுத்து காமிக்கணும், கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய இருப்பிடத்தை சொல்லி அந்த வசனத்தை எடுத்து அதை செய்ய சொன்னாங்க, கண்டுபிடிக்க சொன்னாங்க. அந்த மாதிரி விளையாட்டு போட்டி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அடுத்து பலூன் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார்கள். பெண்ணு யார் வெற்றி பெற்றா அப்படிங்கிறத ரெண்டு டீமுக்குமே கொடுத்தாங்க. அந்த பலூன் டீமை பற்றி நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அந்த விளையாட்டை நானும் ஒரு பெண்ணை ப்ரைஸாக வாங்கினேன். வருஷம் வருஷம் நான் ஒவ்வொரு ரிட்டி ரிட்ரீட்டுக்கும் போகும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு பெண்ணு ப்ரைஸாக வாங்கிடுவேன். இந்த தடையை நான் வாங்கிட்டேன். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்து அந்த ஐயா குடும்பத்தினருக்கும் அந்த ப்ரோக்ராம் நடத்தினவங்களுக்கும் நினைவு பரிசு எங்கள் கேச்சம் வழங்கினாங்க.
முதல்ல தேவாதி தேவனுக்கு நானும் மறுபடியும் நன்றி செலுத்தி செலுத்திக் கொள்கிறேன். இந்த இவ்வளோ அட்வான்ஸாக வந்ததில்லைல்ல, கொஞ்சம் லேட்டாக தான் வருவோம். ஸோ செக்ரட்டரி ட்ரெஷரர் அந்த பிளானிங் கமிட்டிக்கு அ ஸ்பெஷல் thanks. நிஜமாவே இவ்வளோ ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணாங்க எல்லாத்தையுமே. ரொம்ப அதிவேகமாய் ரொம்ப எக்ஸ்பிரஸ் ஸ்பீடில் நிற்கிறாங்க. இதே ஸ்பீடில் அடுத்த டூர் அரேஞ்ச் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்ல. அட்வான்ஸ் thanks. ஏன்னா பஸ்ஸில் வரும்போதே பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. So we feel very happy to have you people.
நன்றி நவிழல் முடிஞ்சங்கப்புறம் எல்லாரும் நினைவு ஒரு ஃபோட்டோ நினைவாக எடுக்கிறதுக்காக எல்லாருமே குழுவாக அங்கே உட்காந்தோம். எல்லா டீச்சர்ஸு, ஐயா ஃபேமிலி அவங்க எல்லாரும் உட்காந்து ஒரு ஃபோட்டோஸ் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.